காஷ்மீரின் பகல்காமில் பாகிஸ்தானைச் சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் கிளை பிரிவான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த கொடூர சம்பவத்தின் அதிர்ச்சியே இன்னும் விலகாத நிலையில் காஷ்மீரில் அடுத்த சம்பவம் நடந்திருப்பது பதற்றத்தை எகிற வைத்துள்ளது. பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்குள் பயங்கரவாதிகள் ஊடுருவ முயன்றதை நம் வீரர்கள் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். baramulla மாவட்டம் உரிநாலா பகுதியில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி பயங்கரவாதிகள் துப்பாக்கியுடன் ஊடுருவுவதை ரோந்து சுற்றி வந்த நம் வீரர்கள் கண்டனர். உடனே அவர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தினர். பதிலுக்கு பயங்கரவாதிகளும் சுட்டனர். சில நிமிடங்கள் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மற்றவர்கள் தப்பியோடினர். அவர்களது ஊடுருவல் முயற்சியை நம் வீரர்கள் முறியடித்தனர். கொல்லப்பட்ட வீரர்களிடமிருந்து மிகப்பெரிய அளவில் ஆயுதம், வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டன. பகல்காம் சம்பவத்தை தொடர்ந்து ஊடுருவல் முயற்சி நடந்ததால் baramulla எல்லைப் பகுதியில் உச்சக்கட்ட உஷார் நிலை பிறப்பிக்கப்பட்டது. சம்பவம் நடந்த இடத்துக்கு கூடுதல் வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். தீவிர கண்காணிப்பில் வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர்.